அடுத்து கவிஞர் ப ஆ மா ஆறுமுகம் அவர்களுக்கு பாராட்டு சான்றிதழ். அடுத்து கவிஞர் இரா கௌசல்யா அவர்களுக்கு பாராட்டு சான்றிதழ். அடுத்து கவிஞர் மு வடிவேல் அவர்களுக்கு பாராட்டு சான்றிதழ். வடிவேல் சிவா அவர்களை மேடைக்கு வர அழைக்கிறேன்.
அகில இந்திய தமிழ்ச் சங்கம் பாராட்டுச் சான்றிதழ் கவிஞர் எடப்பாடி துரைசாமி அவர்களுக்கு அகில tamilsangam தலைவர் அவர்கள் வழங்குகிறார்கள்.
அடுத்து கவிஞர் பூங்கொடி அவர்கள். அடுத்து முனைவர் கீதா தயாளன் அவர்கள்.